கிராமத்திலே அரிட்டாபட்டி இளம நாயகியம்மன் வடமாடு குழுவினர்கள் மற்றும் அரிட்டாபட்டி இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கழுங்குப்பட்டி SMK அவினாஷ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாடு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல்முத்தையா INR குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
அதுக்கு தனியா 501 கொடுக்கணும். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு SMK சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாத்திரியை சேர்ந்த ஜல்லிக்கட்டு புகழ் CM Kamesh சார்பாக ரமேஷ் பூபதி பொன்ராஸ் சாமிநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அருண்டாப்பட்டியை சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் தாங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். தயவு செய்து வேகமா வாங்கப்பா. வல்லவர் துணையோடு வெள்ளலூரை சேர்ந்த காட்டான் சுப்பிரமணியன் அவரது நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கழுங்குப்பட்டி SMK Avinash அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரம் கருங்கல்முத்தையா INR குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாலை நேர பொழுதிலே உங்களது கண்களுக்கெல்லாம் விருந்தளிக்கின்ற வண்ணமாக ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கழுங்குப்பட்டி SMK Avinash அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு சமூக பேரொளி GM காமே சார்பாக GM Ramesh, GM Prakash, GM Naveen சார்பாக கிளாதரி மத யானை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMK சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி ஜல்லிக்கட்டு புகழ் GM Kamesh சார்பாக ரமேஷ், பூபதி, பொன்ராஜ், சாமிநாதன் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதிரி ஜல்லிக்கட்டு புகழ் GM Kamesh சார்பாக ரமேஷ் பூபதி பொன்ரா சாமிநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கலுங்கப்பட்டியை சேர்ந்த SMK Avinashi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த கருங்கல் முத்தையா INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த கருங்கல் முத்தையா INR குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த SMK அவினாஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை தெல்ல தெளிவான முறையிலே உள்நாடு வாழ் வெளிநாடு நண்பர்களுக்காக PK Media நிறுவனத்தார்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்கள், எங்களுக்கு மருத்துவ உதவி செய்து கொண்டிருக்கின்ற டாக்டர் குழுவினர்கள், மேலும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடப்பதற்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார மஞ்சுவிரட்டு கலா ரசிகர்கள் அனைவருக்கும் மிக சிறந்த ஆடியோ நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CM காமே சார்பாக பஞ்சு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியைச் சேர்ந்த SMK அவினாஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று வந்துடும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த அப்போ கோச்சுக்கிறாரு. எத்தனை தடவை சொல்லியா சும்மா அப்புறம் ஓயாம தண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. நாங்க அங்கே பாக்குறதா உங்களுக்கு சொல்றா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த SMK Avinashi அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM காமே சார்பாக கிளாதரி பஞ்சு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு நாளூர் நாடு கிளாதிரியை சேர்ந்த ஜல்லிக்கட்டு புகழ் CM காமே சார்பாக ரமேஷ் பூபதி பொன்ராஜ் சாமிநாதன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு சமூக போராளி CM காமே சார்பாக CM Ramesh, CM Prakash மற்றும் நவீன் அவர்கள் சார்பாக மத யானை குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அருண்டாபடியை சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு சமூக பேரொளி GM காமே சார்பாக GM Ramesh, GM Prakash, GM Naveen சார்பாக கிளாதரி மத யானை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMK சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி ஜல்லிக்கட்டு புகழ் GM காமே சார்பாக ரமேஷ், பூபதி, பொன்ராஜ், சாமிராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கழுங்குப்பட்டி SMK அவினாஷ் அவர்களது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல்முத்தையா INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கருப்பையா தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறேன். அப்ப
அப்போ அந்த பச்சை பனியன் வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் கீழே இறங்குங்க, கொஞ்ச நேரம் தான், அப்புறமாக வீட்டுக்கு கொண்டு வரலாம், பேரு கேட்டலாம். கொஞ்சம் கீழே இறங்குங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தமிழனுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை மீட்டிடும் விதமாக தொடர்ந்து தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
அதெல்லாம் முடியாது, முடிஞ்ச உடனே தான் போகணும். ஹலோ ஹலோ, முடிஞ்ச உடனே போகணும். கிருஷ்ணனோட புரியல, அதெல்லாம் சரியா வராது. உட்காருங்க, நாங்களும் அப்புறம் அங்கே தானே வரணும். அந்த வேலையை இருக்கக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு தனி சிறப்பை பெற்ற அஞ்சூர் நாடு கழுங்குப்பட்டி SMK அவினாஷ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் முடிந்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல்முத்தையா INR குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அரட்டாப்பட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்கத்திற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவர் துணையோடு VMK நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசு செல்மாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நான் எந்திரிச்சு போயிருவேன் அப்புறம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM காமே சார்பாக பஞ்சு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
கடைசி 3 நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த SMK அவினாஷ் அவரது காளையா மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அஞ்சூர் நாடு SMK அவினாஷ் அவரது காலை கலுங்குப்பட்டியை சேர்ந்த அவினாஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கடைசி 2 நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அஞ்சூர் நாடு கலிங்கப்பட்டியை சேர்ந்த SMK அவினாஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டின்னா இதுலயா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கலுங்கப்பட்டியை சேர்ந்த SMK அவினாஷ் அவரது காலை கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அஞ்சூர் நாடா சொக்கலிங்கபுரமா? போட்டினா இதுலயா போட்டி? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அஞ்சூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கலுங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கலுங்கப்பட்டியைச் சேர்ந்த SMK அவினாஷ் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அவங்க விரைப்படுத்துங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் தங்கள்.
சொக்கலிங்கபுரம் டீம் கேப்டன் வாப்பா. சொக்கலிங்கபுரம் டீம் கேப்டன் வாங்க. மாட்டு உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க.
கொஞ்சம் விரைந்து வாங்கப்பா. அறிவிச்ச டீமும் காலையும் வீரர்களும் கொஞ்சம் விரைந்து வாங்க. அரிட்டாபட்டி சுமதி சகாமித்ரா அவர்கள் காலை கொஞ்சம் விரைந்து வாங்க. கோட்டநத்தாம்பட்டி மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வாங்கப்பா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வாங்க.